Tamil நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா BSNL 5G புது சிம்மை எப்படி வந்து பார்த்தீங்கன்னா போர்ட் பண்ணுறது, இல்லை அப்படின்னா புதுசாக வாங்குறது அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வீடியோக்குள்ள போகிறதுக்குனால நீங்கள் எல்லாருமே நம்மளோட சேனலுக்கு இப்போ தான் வரீங்க அப்படின்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே வந்து பார்த்தீங்கன்னா அந்த பெல் ஐக்கான ஆலில் போடுங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய இது மாதிரி ஸ்டூடெண்ட் வீடியோஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு
நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நீங்கள் எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா BSNL sim வாங்கணும் அப்படின்னா டேரெக்டாக உங்களோட ஸ்மார்ட் ஃபோனில் வந்து பார்த்தீங்கன்னா BSNL office nearby அப்படிங்கிற மாதிரி போட்டிங்கன்னா உங்கள் லொக்கேஷன்லேருந்து பக்கத்தில் இருக்க BSNL ஆஃபீஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட மொபைலில் வந்து பார்த்தீங்கன்னா ஷோ ஆகும். எது உங்களுக்கு அஃபோர்டபுளாக பக்கத்தில் இருக்கோ அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா கிளிக் பண்ணி பார்த்தீங்கன்னா போயிருங்க. ரெண்டாவது விஷயம், போகையில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட ஆதார் கார்டு மட்டும் பார்த்தீங்கன்னா எடுத்துகிட்டு போயிருங்க. ஒன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட பழைய சிம், அதாவது நான் இப்போ வந்து ஜியோ யூஸ் பண்ணிக்கிருக்கேன் அப்படின்னா அதை டேரெக்டாக BSNLக்கு மாற்றணும் அப்படின்னா உங்களோட ஜியோ சிம்மில் வந்து பார்த்தீங்கன்னா வேலிடிட்டி பிளான் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கணும். ஏன் அப்படின்னா உங்களோட ஜியோ சிம்லேருந்து நம்ம ஒரு மெசேஜ் வந்து பார்த்தீங்கன்னா அனுப்புறாப்புல இருக்கும். 1900 அப்படிங்கிற நம்பருக்கு போர்ட் அப்படிங்கிற மாதிரி போட்டு ஒரு ஸ்பேஸ் விட்டு உங்களோட 10 டிஜிட் நம்பரை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மெசேஜ் SMS மூலியமாக அனுப்பணும். ஒன்ஸ் அனுப்புனதுக்கப்புறம் ஒரு ஃபியூ மினிட்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா 1901 அப்படிங்கிற நம்பர்லேருந்து உங்களோட மொபைல் நம்பர் ப்ளஸ் உங்களோட போர்ட் கோடு எத்தனை நாளைக்கு வேலிடேட் இருக்குது அப்படிங்கிற மாதிரி போட்டு ஒரு மெசேஜ் வந்து பார்த்தீங்கன்னா ரிட்டன் வரும். அந்த மெசேஜோட நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா டேரெக்டாக BSNL ஆஃபீஸில் போயிட்டு உங்களோட ஆதார் கார்டை கொடுத்தீங்க அப்படின்னா உங்களோட சிம்மை வந்து பார்த்தீங்க அப்படின்னா BSNLக்கு வந்து பார்த்தீங்கன்னா சேஞ்ச் பண்ணி கொடுத்துருவாங்க. ஸோ அந்த மாதிரி தான் நான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு சிம் வந்து பார்த்தீங்கன்னா வாங்கினது. இது வந்து பார்த்தீங்கன்னா என்னோட செகண்டரி சிம்மை வந்து பார்த்தீங்கன்னா போர்ட் பண்ணி BSNLக்கு வந்து பார்த்தீங்கன்னா வாங்கினேன். ஸோ இதுக்கான காஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா 270 ரூபா அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க என்னோட சிம்மை வந்து பார்த்தீங்கன்னா போர்ட் பண்ணதுக்கு. ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா 3 நாளில் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த சிம் டீஆக்டிவேட் ஆயிரும், இந்த சிம் ஆக்டிவேட் ஆயிரும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஸோ ஒரு 3 நாள் ஆயிடுச்சு. நான் செக் பண்ணிட்டு அடுத்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா சொல்கிறேன். ஸோ எவ்வளோ டவர் இருக்குது, எவ்வளோ சிக்னல் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இதில் வந்து பார்த்தீங்கன்னா 270 ரூபாய்க்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ரீசார்ஜ் பிளான் எதுவுமே பண்ண வேணாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோக்கு ரீசார்ஜ் இருக்குது அப்படிங்கிற எல்லா டீட்டெயில்ஸுமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த சிம் ஆக்டிவேட் ஆகணும்னா அடுத்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா போடுறேன். இல்லை ப்ரோ, நான் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா புதுசாக BSNL sim வாங்கணும் அப்படின்னா என்ன பண்ணணும் அப்படின்னா சேம் ப்ராசஸ் தான். அங்கே போய்ட்டு நியூ சிம் வேணும் அப்படிங்கிற மாதிரி கேட்டு உங்களுக்கு பிடிச்ச நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா செலக்ட் பண்ணிக்கிட்டு அப்படியே உங்களோட ஆதார் கார்டு கொடுத்து நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஆக்டிவேட் வந்து பார்த்தீங்கன்னா பண்ணிட்டு வந்துடலாம். என்னைய பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா BSNL வந்து பார்த்தீங்கன்னா கால்ஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெஸ்ட் ஆஃபர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா தர்றாங்க. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப நெட் யூஸ் பண்ண மாட்டேன், கால்ஸ் நல்லா பேசுகிறேன் அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் தாராளமாக வந்து பார்த்தீங்கன்னா BSNL sim ஸ்விட்ச் ஆகிக்கலாம். ஸோ கால்ஸை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஆஃபர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா BSNL அவைலபிளாகவும் இருக்குது. கால்ஸ் குவாலிட்டியுமே வந்து பார்த்தீங்கன்னா நல்லா தான் இருக்குது. எத்தனை பேர் BSNL sim use பண்ணுறீங்க, எத்தனை பேர் ஜியோ யூஸ் பண்ணுறீங்க, எத்தனை பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஏர்டெல் யூஸ் பண்ணுறீங்க, அண்ட் எத்தனை பேர் வந்து VI use பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கீழே வந்து பார்த்தீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். Let all see you back next ஒரு தரமான வீடியோவில் சந்திக்கலாம்.